முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த பதிவில் கும்ப ராசிக்கான வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதத்திற்கான பலன்களை முழுமையாக பார்க்க போகிறோம். கும்ப ராசியில் பிறந்த அவிட்டம் மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்த நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை உறுதியும் செயலில் வேகமும் கொண்டு நினைத்ததை சாதித்து வரும் உங்களுக்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறக்கப் போகும் மாதமே, அதாவது ஜனவரி மாதமே மிகப்பெரிய அளவில் யோகமான மாதமாக இருக்கிறது. நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே உண்டாகும். நீங்கள் நினைத்தபடி அனைத்து வேலைகளும் நடந்தே தீரும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு பண வரவானது உங்கள் வீட்டில் வந்து குவிய இருக்கிறது. நீண்ட நாட்களாக உங்களுடைய குடும்பத்தில் இருந்த தேவையில்லாத அனைத்து நெருக்கடிகளும் ஒன்றொன்றாக நீங்க ஆரம்பிக்கும். அரசு வழியில் நீங்கள் மேற்கொண்ட அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபத்தை ஏற்படுத்தி தர இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே தடைபட்டு வந்த வியாபாரம், தொழில் முன்னேற்றம் அனைத்துமே இப்பொழுது அதிக அளவில் காணப்படும். புதிய முதலீட்டில் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு லாபம் உண்டாவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில் அடைய இருக்கிறது. பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு அனைத்தும் ஏற்பட போகிறது. வெளியூர் பயணம் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் வெற்றியை உண்டாக்கும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் சனி பகவான் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு நிலையை உயர்த்த இருக்கிறார். எதையுமே நீங்கள் தைரியமாக செயல்படுவீர்கள். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியிலிருந்து உங்களுக்குள் புதிய நம்பிக்கை பிறக்க இருக்கிறது. நண்பர்களை, வாழ்க்கை துணையையும் நீங்கள் மிகப்பெரிய அளவில் அனுசரித்து செல்வது உங்களுக்கும் உங்களது உறவினர்களுக்கும் மிகப்பெரிய நல்லது. செய்து வரும் தொழிலில் வழக்கத்தை விட கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அந்த தொழிலில் லாபம் அதிகரிக்கும். பிறரை நம்பி நீங்கள் எந்த ஒரு வேலையும் அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டாம். எந்த ஒரு செயலையும் செய்வதாக இருந்தாலும் சரி, நீங்களே முன்னே நின்று அதை செய்ய வேண்டும். அப்படி பிறரை நம்பி நீங்கள் ஏதாவது ஒரு வேலையை ஒப்படைத்தால் அதன் மூலம் உங்களுக்கு எதிர்மறையான பலன்களை மட்டுமே ஏற்படும். எதிலும் உங்களுடைய பார்வை நேரடியாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே உங்களுக்கு அதில் வெற்றி கிடைக்கும். அதிர்ஷ்டக்காரனான சுக்கிரன் சஞ்சாரம் மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நீங்கள் நினைத்தபடி அனைத்து வேலைகளும் மிகப்பெரிய அளவில் விரைவில் நடந்தே தீரும். மிகப்பெரிய மகிழ்ச்சியும் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. பொன் பொருள் சேர்க்கை அனைத்தும் அதிக அளவில் உண்டாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்த அனைத்து நெருக்கடிகளும் நீங்கி மன நிறைவோடு வாழப்போகிறீர்கள். மாணவர்கள் அவர்களுடைய படிப்பில் தானாகவே அவர்களுக்கு அக்கறையானது அதிகரித்து காணப்படும். கும்ப ராசியில் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை பிறருக்கு உதவி புரிய வேண்டும் என்ற எண்ணத்துடன் வாழ்ந்து வரும் உங்களுக்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதமானது மிக பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்த இருக்கிறது. ராகு பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் நிலையில் மிக பெரிய அளவில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு உங்களுக்கு வரவு அதிகரிக்கும். அதே நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு வார்த்தைகளை பேசுவதாக இருந்தாலும் மிகவும் கவனமுடன் பேச வேண்டும். உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களை நீங்கள் அனுசரித்து செல்வது மிக மிக நல்லது. சூரியன் சந்திப்பதால் அரசு வழியில் நீங்கள் மேற்கொள்ளும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, இந்த மாதத்தில் மிகப்பெரிய அளவில் வெற்றியை ஏற்படுத்தும். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து இருந்த ஒரு அனுமதியும் கிடைக்க இருக்கிறது. பணியாளர்களின் நிலைமையானது சற்று உயர்ந்து காணப்படும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருந்த இடமாற்றம், பதவி உயர்வானது இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அரசியல்வாதிகளின் செல்வாக்கானது சற்று உயர்ந்தே காணப்படும். புத பகவான் அருளால் இடம் வாங்குவது, விற்பது எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி உங்களுக்கு எளிதில் முடிந்தே தீரும். வியாபாரிகள் சிலருக்கு புதிய ஒப்பந்தமானது தற்பொழுது கைகூடி வர இருக்கிறது. கலைஞர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமான நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. சுக்கிர பகவானும் சாதகமாக சஞ்சரிப்பதால் உங்களுடைய குடும்பத்தில் வரவு அதிகரித்து காணப்படும். குடும்பத்தில் நிம்மதியும் பொன் பொருள் சேர்க்கையும் அதிக அளவில் ஏற்பட இருக்கிறது. சப்தமஸ்தானத்தை ஜென்ம சனி பார்ப்பதால் வாழ்க்கை துணையை நீங்கள் அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. அவர்களுடன் தேவையில்லாமல் சண்டையிட்டுக் கொள்வது உங்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, உங்களது வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் நீங்கள் மிகப்பெரிய அளவில் அக்கறையுடன் நடந்து கொள்ள வேண்டும். நண்பர்களிடம் நீங்கள் விட்டு கொடுத்து போவது உங்களுக்கு மேலும் நன்மையை ஏற்படுத்தும். மாணவர்கள் வந்து அவர்களுடைய ஆசிரியர்களின் அறிவுரைகளை கேட்டு நடப்பதன் மூலம் மிகப்பெரிய அளவில் நன்மை உண்டாக இருக்கிறது. வழக்கத்தை விட மாணவர்களுக்கு படிப்பிலும் தானாகவே அதிக அளவில் அக்கறை ஆரம்பிக்க இருக்கிறது. அடுத்தபடியாக கும்பராசியில் பூராட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் பிறந்த அன்பர்களை எந்த ஒன்றிலும் உறுதியுடன் செயல்பட்டு லாபம் அடைவதுடன் பிறர் நலனிலும் அக்கறை கொண்டு வரும் வாழ்ந்து வரும் உங்களுக்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதமானது மிக பெரிய அளவில் யோகமான மாதமாக இருக்கிறது.
குரு பகவான் வக்ரம் அடைந்துள்ள நிலையில் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிக்கும் அனைத்திலும் பின்விளைவு பற்றி யோசித்து முடிவிற்கு வருவதே மிக மிக நல்லது. ஏதாவது ஒரு தொழிலோ ஏதாவது ஒரு இது சொந்தமா நீங்க செய்ய போறீங்கன்னே வச்சுக்கோங்களேன், அதை பத்தி பின்னாடி என்னெல்லாம் நடக்க போகிறது என்பதை பற்றி மட்டும் நீங்க முன்னாடியே யோசித்து அந்த தொழிலை நீங்க தொடங்கினா போதும், உங்களுக்கு எந்த ஒரு பின்விளைவும் வராது, நல்லது மட்டுமே நடக்கும். சூரியனும் புதன் பகவானும் சுக்கிரனும் யோக பலன்களை வழங்கிட இருப்பதால் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றமான நன்மையான மாதமாக மட்டுமே இருக்கும். இதுவரைக்கும் தடைபட்டு இருந்த அனைத்து வேலைகளும் ஒவ்வொன்றாக இப்பொழுது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கிருச்சுனாலே போதும், உங்களுக்கு ஒவ்வொன்றாக நடைபெற ஆரம்பிக்கும். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்திற்கும் அனுமதி கிடைக்க இருக்கிறது. தேவையில்லாத இடத்தில் சிக்கியிருந்த உங்களது பணமானது தற்பொழுது உங்களது கையை தேடி வர இருக்கிறது. ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு அனைத்துமே கிடைக்கப் போகிறது. கடைசியா சொல்ல போனா எல்லா வகையிலுமே மிகப்பெரிய நன்மை காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறது. ஒரு சிலருக்கு மிகப்பெரிய அளவில் சொத்து, புதிய சொத்து சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. புதிய ஒப்பந்தங்கள் அனைத்தும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. வியாபாரம் தொழிலில் இத்தனை நாட்களாக அடுத்தடுத்து ஏற்பட்டு கொண்டு இருந்த தடைகள் அனைத்தும் விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த லாபத்தை உங்களால் அடைய முடியும். உழைப்பாளர்கள் நிலைமையானது சற்று முன்னேற்றம் அடைந்தே காணப்படும். வேலை வாய்ப்பிற்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல ஒரு தகவல் வர இருக்கிறது. கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முடிவடைந்தவுடனே உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் போய்விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி தொடங்கிய முதலே நீங்கள் மிகப்பெரிய அளவில் நன்மையுடன் மகிழ்ச்சியுடன் இருக்க போகிறீர்கள். சனி பகவானின் பார்வை உண்டாவதால் வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் மிகப்பெரிய அளவில் நீங்கள் நீங்கள் அக்கறை செலுத்தி வருவது மிக மிக நல்லது. கூட்டு தொழில் செய்து வருபவர்கள் விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக மிகப்பெரிய அளவில் லாபம் காண முடியும். நீ தான் பெரியவன் நான் தான் பெரியவன் சொல்லாம ரெண்டு பேருமே ஒற்றுமையா போனீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் செய்து வரும் தொழிலில் மிகப்பெரிய அளவில் முக்கியமான லாபத்தை நீங்கள் காணப்போகிறீர்கள். மாணவர்களுக்கு படிப்பின் மீது அக்கறை தானாகவே அதிகரிக்கும். ஆசிரியர்கள் உங்களுடைய ஆசிரியர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பதே மிக மிக நல்லது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை நீங்கள் தினசரி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.